இந்த கடல் சாதாரண கடல் இல்லை. இந்த கடலில்தான் ஒரு அசுரன் அழிந்தான், ஒரு தெய்வம் உதித்தான் மற்றும் இன்றும் நடக்கிற அதிசயங்கள் தொடங்கின. திருச்செந்தூர் முருகன் கடலில் நடந்த அதிசயம். இந்த கதைய கடைசி வரை கேட்டா உங்களோட நம்பிக்கை இன்னும் வலுவாகும்.
ஒரு காலத்தில் சூரபத்மன் என்ற கொடிய அசுரன் இந்த உலகத்தையும் தேவர்களையும் அதிகாரத்தில் கொண்டு வந்தான். தேவர்கள் ஓடிப்போய் சிவபெருமானிடம் அழுதார்கள், இந்த அசுரனை அழிக்க யார் வருவார் என்று. அப்போதுதான் சிவனின் நெற்றிக் கண்ணிலிருந்து ஒளியாகப் பிறந்தார் கந்தன் முருகன்.
முருகன் தன் வேலுடன் சூரபத்மனை எதிர்த்து போரிட்ட இடம்தான் திருச்செந்தூர் கடற்கரை. போர் நடக்கும்போது சூரபத்மன் கடலுக்குள் ஒளிந்தான். அப்போது முருகன் கடலுக்குள் சென்று வேலை எறிந்தார். அந்த ஒரே நொடியில கடல் அமைதியானது. அசுரன் அழிந்தான். அந்த இடமே ஜெயந்திநாதர் ஆலயம், திருச்செந்தூர். இந்தியாவிலே கடலோரத்தில் உள்ள ஒரே முருகன் கோவில் திருச்செந்தூர்தான். இதன் காரணம் சூரபத்மனை அழித்த இடம், முருகன் தங்கிய இடம், கடல் சாட்சியாக இருந்த இடம். அதனால்தான் இன்றும் கடல் அலைகள் முருகனுக்கு ஆராதனை செய்யும் மாதிரி கரையை தொடுகிறது. பக்தர்கள் சொல்லும் நம்பிக்கை: கோவில் முன் கடல் ஒருபோதும் கோவிலை தாண்டி வராது. புயல், சுனாமி வந்தாலும் கோவில் பாதுகாப்பாக இருக்கும். கடலில் குளித்து முருகன் தரிசனம் பண்ணினா பாவம் கழியும். இதெல்லாம் இன்றும் பக்தர்கள் அனுபவிக்கிற உண்மை.
நீ எந்த கஷ்டத்துல இருந்தாலும், எவ்வளவு ஆழத்தில் மூழ்கினாலும், முருகன் கடலுக்குள்ளே இறங்கி அசுரனை அழித்தது போல உன் பிரச்சனையிலும் நிச்சயம் இறங்கி உன்னை காப்பாற்றுவார். திருச்செந்தூர் முருகன் இன்றும் நம்ம வாழ்க்கையில அதிசயம் செய்கிறார்.
இந்த கதை உங்க மனசு தொட்டிருந்தா கமெண்ட்ல ஓம் சரவண பவன்னு எழுதுங்க. இந்த வீடியோ முருகன் பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முருகன் அருள் உங்க வாழ்க்கையில எப்போதும் இருக்கும்.